வணக்கம் என் அன்பு சொந்தங்களை, தற்போது அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் வந்து வயசு இருபத்தெட்டுங்க, கவர்நாயுடு என சார்ந்தவர். ஐடி நம்பர் ஐம்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு, மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தனுசு ராசி, மூல நட்சத்திரம். அது ட்ரிபிள் இ முடிச்சிருக்காருங்க, எலக்ட்ரிக்கல் கமிஷன் கம்யூனிகேஷன், அதாவது பிஇயில். இவருக்கு இவர்கள் வந்து இவங்களுக்கு தேவை வந்து பிஇ, எம்இ, பிடெக்கு அல்லது எம்பிஏ, எம்டெக் முடித்த மாப்பிள்ளை, நிரந்தரமான வேலை செஞ்சிருக்கணும். பாரம்பரிய நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவர் கவுர் நாயுடு இனம் சார்ந்தவர், மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் கேட்ட மணமகன் விரைவில் அமைந்து இவர் திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். அன்பு சொந்தங்களே, ஒரு ஜாதகம் ரூபாய் எழுபது தானுங்க, வேறு எந்த விதமான மறைமுக கட்டணம் கிடையாதுங்க. பத்து ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்களுடைய ராசி நட்சத்திரம் எதுவோ அதுக்குண்டான வரனை மட்டும் நீங்கள் பெற்று, நீங்கள் எந்த வரன் கேட்குறீங்களோ அதனுடைய ஃபோன் நம்பரை பெற்று நேரடியாக பொன் வீட்டாரின் தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். இதை இப்போ புரோக்கரோ தரகரோ பதிவு கட்டணமோ வேறு எந்த மறைமுக கட்டணமோ எதுவுமே கிடையாதுங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தஞ்சு. நாளைக்கு அடுத்த மாதமே உங்கள் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ள தொலைபேசி எண்.